ஹலோ ஆல், இன்னைக்கு வீடியோல பழைய கஞ்சி சோறு பத்தி நான் பேச போறேன். அந்த காலத்துல வயல்ல வேலை செய்யறவங்க, அதிக உடல் உழைப்பு இருக்கிறவங்க எல்லாம் காலையில பழைய கஞ்சி சாதம் சாப்பிட்டுட்டு அத தூக்குல மத்தியானத்துக்கு எடுத்துக்கிட்டு போவாங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்லுவாங்கன்னா, பழைய கஞ்சி சோறு ரொம்ப சத்தானது அப்படின்னு. ஆனா நாளடைவுல நம்மெல்லாம் அந்த பழைய சாதத்துல எந்த சத்துமே இல்லை, வெறும் வெள்ளை சாதத்தை சாப்பிடுறாங்க. வெறும் வெள்ளை சாதத்துல என்ன சத்து இருக்க போது, பழைய சோறு சாப்பிட்றத கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்திட்டோம். இப்ப ஸ்டான்லி மருத்துவமனையில இருக்கிற மருத்துவர்கள் ஆராய்ச்சி பூர்வமா இந்த பழைய சோறு உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு நிரூபிச்சிருக்கிறாங்க. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம். இந்த பழைய சோறு எப்படி குடல் நோய்களை எல்லாம் சரி பண்ணுது, சாதத்துல இருக்கிற இரும்பு சத்தை எப்படி 21 மடங்கா மாத்துது, பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் எல்லாரும் ஏன் இந்த கஞ்சி சோத்தை சாப்பிடணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஸ்டான்லி மருத்துவமனையில குடல் அறுவை சிகிச்சை துறையில நடத்திய இந்த ஆய்வு ரொம்ப முக்கியமானது. சுமார் 55 நோயாளிகளிடம் 6 மாசம் ஒரு பரிசோதனை நடத்தப்பட்டது. அவங்க எல்லாருமே குடல் சம்பந்தமா ஏதோ ஒரு நோயினால பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அந்த நோயாளிகளுக்கு தினமும் காலையில வெறும் வயிற்றுல இந்த கஞ்சிய தொடர்ந்து 6 மாசத்துக்கு கொடுத்திருக்கிறாங்க. 6 மாசத்துக்கு அப்புறம் அந்த முடிவுகளை பார்க்கும்போது 30% பேர் முழுமையா குணமடைஞ்சிருக்கிறாங்க. கடுமையான பாதிப்பு இருந்தவங்க 13 பேருக்கு நோயோட அறிகுறிகள் முற்றிலுமா நீங்கி இருக்கு. 49 பேருக்கு இருந்த தீவிர பாதிப்பு இந்த கஞ்சியால வெறும் 9% குறைஞ்சிருக்கு. நம்ம நவீன மருத்துவத்தோட இந்த பாரம்பரிய உணவும் சேரும்போது ஒரு அற்புதம் நடந்திருக்கு. இந்த பழைய சோறுல அப்படி என்ன மகத்துவம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு முக்கிய காரணம் அதுல இருக்கிற லாக்டோபெசிலஸ் பாக்டீரியா தான். இந்த லாக்டோபெசிலஸ் பாக்டீரியா நம்ம குடல்ல இருக்கிற கெட்ட பாக்டீரியாக்களை எல்லாம் அழிச்சு குடலோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இதனால பல பேருக்கு குடல்ல இருந்த பிரச்சனைகள் சரியாயிருக்கு. இது ஒரு சிறந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி உணவாகவும், எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிற உணவாகவும், அதே சமயத்துல புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியை குறைக்கிற உணவாகவும் இருக்கு. இந்த ஆராய்ச்சியில கிடைச்ச மிக வியப்பான தகவல் என்னன்னா, சாதாரணமா சமைச்ச வெள்ளை சாதத்துல 100 கிராமுக்கு 2.4 மில்லிகிராம் தான் இருக்கும். ஆனா இதுவே 12 மணி நேரத்துக்கு ஊற வச்ச இந்த பழைய சோறுல 73 மில்லிகிராம் அதிகமாயிருக்கு. அதாவது 21 மடங்கு அதிகமாயிருக்கு. இது கர்ப்பிணி பெண்களுக்கு ஒரு நாள் தேவையை விட அதிகமான அளவு. இந்த மாற்றம் எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெள்ளை சாதத்துல இருக்கிற ஃபைட்டிக் ஆசிட ஓவர் நைட் நம்ம புளிக்க வைக்கும் போது இந்த பாக்டீரியாக்கள் அந்த ஃபைட்டிக் ஆசிட ஃபைட்டேஸ் அப்படிங்கிற ஒரு என்சைம் மூலமா உடைச்சு வீக் ஆக்கிடுது. அப்ப நம்ம சாதத்துல இருக்கிற சத்துக்கள் எல்லாம் ரிலீஸ் ஆகி நம்ம உடம்போட சேருது. இதனால தான் இப்ப மருத்துவர்கள் கர்ப்பிணி பெண்களும் இரத்த சோகை இருக்கிற பெண்களும் இந்த பழைய சோறை சாப்பிடணும்னு வலியுறுத்துறாங்க. இந்த பழைய சோறு நமக்கு எளிதில் செய்யக்கூடிய ஒரு உணவாகவும் எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு உணவாகவும் இருக்கு. இந்த கஞ்சி சாதத்தை எப்படி தயாரிக்கிறது? முதல்ல வேக வச்ச மிச்சம் இருக்கிற வெள்ளை சாதத்தை எடுத்துக்கோங்க. அது பச்சரிசியாவோ புழுங்கல் அரிசியாவோ இல்லை ரேஷன் அரிசியாவோ இருக்கலாம். அதை பத்தி பிரச்சனை கிடையாது. அந்த வேக வச்ச சாதத்தை எடுத்து ஒரு டம்ளர் சாதத்துக்கு 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கணும். இப்ப நீங்க ரொம்ப நல்லா கவனிக்கணும். இந்த சாதத்தை நம்ம மண் பானையில தான் ஊற வைக்கணும். எவர் சில்வர் பாத்திரமோ இல்லை பிளாஸ்டிக் பவுல் அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே நம்ம பயன்படுத்தக்கூடாது. மண் சட்டியில தான் நம்ம இந்த வெள்ளை சாதத்தை ஊற வைக்கணும். வெயில் காலமா இருந்தா 6லேருந்து 8 மணி நேரம் போதும். அதுவே மழை குளிர்காலம் 12 மணி நேரம் ஊற வைக்கணும். இந்த மண்பானையை யூஸ் பண்ண சொல்லி ஏன் வலியுறுத்துறாங்கன்னா, இந்த மண்பானையில நமக்கு கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன துளைகள், மைக்ரோ போர்ஸ் அப்படின்னு இருக்கு. இந்த வெள்ளை சாதம் தண்ணியில ஊறும் போது வெளியிலேருந்து காத்து, ஈரப்பதம் இதெல்லாம் இருந்தாதான் இந்த பாக்டீரியாவால சாதத்தை புளிக்க வைக்க முடியும், அதாவது ஃபெர்மெண்ட் பண்ண முடியும். இந்த மாதிரி 8லேருந்து 12 மணி நேரம் வெள்ளை சாதம் தண்ணியில ஊறும்போது இந்த பாக்டீரியாக்கள் இந்த பானையில பல பயனுள்ள கெமிக்கல் ரியாக்ஷனை நடத்தி சாதாரண வெள்ளை சாதத்தை ரொம்ப சத்தான வெள்ளை சாதமா மாத்துது. இந்த சாதத்தை எப்படி சாப்பிடணும்னா, காலையில வெறும் வயிற்றுல நல்லா மசிச்ச இந்த பழைய சாதத்தோட கொஞ்சம் வெங்காயம், கொத்தமல்லி இதெல்லாம் கலந்து உப்பு போட்டு சாப்பிடலாம். சப்போஸ் பிபி இருக்குன்னா உப்பு இல்லாம சாப்பிடலாம். இது கூடவே நம்ம தொட்டுக்கிறதுக்கு காய்கறிகளோ இல்லை பருப்பு வகைகளோ இல்லை மீன் அதை கூட நம்ம சேர்த்து சாப்பிடலாம். இந்த பழைய சோறோட மகத்துவத்தை உணர்ந்த ஒடிசா அரசு பகாலா திபாசா அப்படின்னு ஒரு நாளை கொண்டாடுறாங்க. அன்னைக்கு எல்லாருமே இந்த பழைய சோறை வீட்டுல செஞ்சு ஒரு திருவிழாவே கொண்டாடுறாங்க. இப்ப நம்ம தமிழக அரசும் இரத்த சோகைய தடுக்கிறதுக்காக கர்ப்பிணி பெண்கள், பள்ளி மாணவிகள், கல்லூரி மாணவர்கள்கிட்ட இந்த பழைய சோறுடைய மகத்துவத்தை பத்தி ஒரு விழிப்புணர்வு நடத்துறதுக்கு திட்டமிட்டு இருக்கு. ஒரு வயசுக்கு மேல இருக்கிற எல்லாருமே இந்த பழைய சோறை சாப்பிடலாம். இன்னைக்கு டேக்அவே என்னன்னா, நாகரீகம் அப்படிங்கிற பேர்ல ரொம்ப விலை அதிகமான உணவை தேடி தேடி வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலா நம்ம பாரம்பரியமாய் உபயோகப்படுத்தின இந்த பழைய சோறோட மகிமைய நம்ம கொண்டாடுவோம். நீங்களும் உங்க காலை உணவா இந்த பழைய சோறை எடுத்துக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க.